வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து பால் சுறா மீன் க்ளீன் பண்ண வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
பார்க்கலாமா? தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணியை இறக்கி இப்படி கீழே வச்சுட்டு என்ன பண்ணணும், சுறா மீனை வந்து அதில் போட்டு எடுத்துடலாம் ஒரு தடவை. இனிமேல் வந்து நான் கை வச்சு எடுக்க முடியாது, கரண்டி எடுத்துக்கிறேன். இதில் வந்து இப்படி தோல் மட்டும்தான் வேகும், நம்ம மீன் வேகாது.
தலை கிட்டலாம்.
அப்புறமா திரும்ப கூட இது பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இங்கே வச்சுட்டு அப்படியே சுரண்ட ஆரம்பிக்கணும் கத்தி வச்சு. இப்படி நல்லா சுரண்டி விட்டுட்டோன்னா சூப்பராக தோலெல்லாம் உரித்து வந்துடும்.
ஆ காட்டுங்க.
இன்னொன்னையும் போட்டுடலாம். சுடு தண்ணி இருக்குல்ல, அப்புறம் திரும்ப சூடு பண்ணுற மாதிரி ஆயிரும்.
ம்.
கொஞ்சம் நேரம் போட்டு கொஞ்சம் ஊற வச்சோம்னா அந்த மணல்லாம் அப்படியே வந்துடும் அதுவே. இதை இன்னும் முடிக்கல, இதை முடிச்சிடலாம். அடுத்தது அவ்வளோதான். தண்ணியை கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம், இது கொஞ்சம் ஆறட்டும். ம் தோலோட வருது பார்,
சுடுதண்ணியில் போட்டால் இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மாதிரி வந்துடும், எல்லாமே வந்துடும்.
Paper, tissue paper. Don't want to use tissue paper. Use the
சூப்பராக இப்படி பண்ணி எடுத்துடலாம். தோலெல்லாம் மண்ணெல்லாம் சேர்ந்து வந்துடும்.
சூப்பராக வருதுல்ல?
தோல் மண் லைட்டாக கழுவிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இப்படி பண்ணி எடுத்துட்டோம்னா எல்லாம் வந்து சேர்ந்துடும். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் போட்டுக்கிடலாம். எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு.
எவ்வளோ சூப்பராக வருது
எவ்வளோ பவர் இல்லை இந்த சுடு தண்ணி வச்ச உடனே நல்லா குளிப்பாட்டிடலாம் கொஞ்சமாக தண்ணியில்.
சுடு தண்ணிக்கு.
இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். மீன் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பீஸ் போட்டுக்கிடலாம்.
ம்.
கட் பண்ணிடலாம் முதல்ல மண்டையை. ஈஸியாக வரும் இது. இந்த மீன் அவ்வளோ சாஃப்ட்டு, அருமையாக இருக்குல்ல மீன்.
ம்.
இப்போ இதில் வந்து இந்த இதை எடுக்கணும், உள்ளே இருக்கிற
செதிலா
செதில் எடுக்கணும்.
இதை ஒரு தடவை கட். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விங்ஸ் இது செதில் வந்து இதோடு அப்படியே ஒட்டிக்கிட்டு, இது கொஞ்சம் சதை இருக்குல்ல, எதையும் விடக்கூடாது.
ஐயோ.
இது சதை, அதனால் இதை நல்லா கழுவிட்டு இதை எடுத்துக்கிறலாம்.
ம்
இது அவ்வளோதான், இந்த மண்டை அவ்வளோதான். இப்படியே போட்டுற வேண்டியதான். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி நல்லா சொரிஞ்சு போட்டுடலாம். இதை வச்சிடலாம். இப்போ போடலான்னு பார்த்தேன், உள்ளே செனை இருந்துச்சுன்னா வீணாக போயிடும்ல. ஆ வந்துடுச்சு வெ வெளியே செனை இல்லை. அதனால் இதை இழுத்துட்டு குடல் குடல் ஈரல் தான்.
ம்
அடுத்து பீஸ் போட்டுடலாம். ஒன் பீஸ் இவ்வளோ போட்டால் போதும்ல.
ம்
இது இப்போ இந்த இந்த மீன் வந்து குழம்பு வச்சுக்கிடலாம்.
இந்த மீன் ஒரு மீன் குழம்புக்கு, ஒரு மீன் புட்டுக்கு. ஆனால் புட்டை விட குழம்புல நல்லா தானே இருக்கும்.
நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு புட்டு செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம்.
சாப்பிட்ற டேஸ்ட் பார்த்தணும்.
அருமையாக இருக்குது.
சதை சூப்பராக சாஃப்டாக.
ஆ ஒரு பீஸா
அதை கட் பண்ணுறீங்களா? ம் ஏன் எங்கள் அம்மாவை என்ன பண்ணுறது?
இதை ரெண்டாக்கிடலாம். இது நல்லாயிருக்கும் இந்த எலும்பு. அவ்வளோதான். இதுவும் அப்படியே யூஸ் பண்ணிடலாம், சாப்பிட்றலாம்.
ஓகே,
ஒரு மீன் முடிஞ்சிருச்சா?
அவ்வளோதான்.
ம் இவ்வளோ தான் க்ளீனிங்கு. இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக நல்ல மீன் சாப்பிட்லாம். அதுவும் பால் சுறா மீன். சரியா?
எல்லா ஃபிஷ்ஷும் கட் பண்ணியாச்சு.
ம் உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்து அலசிடலாம். உப்பு போட்டு நல்லா லைட்டாக உரசிக்கிடுவோம் நல்லா. ஏன்னா இது தோலெல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். மெதுவாக உரசி உரசி கழுவி எடுத்துடலாம். அந்த கவுச்சி ஸ்மெல்லு எல்லாம் போயிடும் இல்லையா? நீச்சு ஸ்மெல் சொல்கிறீங்கல்ல, அது போயிடும். இது வந்து இது புட்டுக்கு, அதனால் நான் முழுசாக வச்சுருக்கிறேன்.
G O D.
சரியா?
ஓகே,
அப்புறமா மஞ்சள் தூள் போட்டு கழுவிக்கிடலாம்.
S Ten.
ஒரு மஞ்சள் தூள் போட்டுடலாம். நல்லா மஞ்சள் தூள் போட்டு அதையும் போட்டு உரசி கழுவிடலாம்.
புட்டுக்குரியதை தனியாக வச்சுருவோம்.
குழம்புக்கு வந்து தனியாக
இருக்கிறது இப்படி வைக்கிறேன் இப்போது, அப்புறமா நம்ம மாற்றிக்கிடலாம்.
எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். சு பால் சுறா மீன் cleaning ஓவர்.
முடிஞ்சிருச்சா? அவ்வளோதான்ப்பா. இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். எடுத்துகிட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்லாம். இனிமேல் சமைச்சு ஆரம்பிச்சிடலாம். பாய்.
பாய்.